அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில், சமையல் வீடியோ பதிவில் கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி வச்சு பாவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம் செய்து காட்ட போகிறோம். முதல்ல பாவக்காவை இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கேரட்டும் உருளைக்கிழங்கும் நம்ம இது போல் நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் நாம் இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கடுகு போடுறோம். போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணுத்தையும் போட்டிருக்கோம். இந்த கடுகு நல்லா வெடித்த பிறகு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்ல பொன்னிறமாக சிவந்த உடனே கருவேப்பிலையை அதில் போட்டு வெடிக்க விடுறோம். கருவேப்பிலையும் நல்லா வெடித்த பிறகு அதில் இப்போது நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளியை போட்டு நல்லா அதை வதக்குறோம். அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டு தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிற போது ஃப்ரை ஆ ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அதை வந்து நல்லா வதக்கணும். தக்காளி மசியல் மாதிரி ஆன பிறகு நாம் அதில் அடுத்ததாக பாவக்காயை போட போகிறோம். பாவக்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வந்து சாதாரண காய் கிடையாது, கொஞ்சம் ரஃப்பான காய். கொஞ்சம் ரொம்ப நேரம் அதை வந்து வேக வைக்கணும். அப்போ தான் வந்து அது நல்ல வேகும். இல்லைன்னா கொஞ்சம் பாதியாக வெந்த மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல பாவக்காயை நம்ம இப்போ அதில் கொட்டுறோம். காய் வந்து ஒவ்வொன்றா தான் கொட்டணும், மொத்தமாக எல்லாத்தையும் கொட்டிடக்கூடாது. ஒவ்வொரு காயாக அதில் கொட்டி நாம் வந்து நல்லா வதக்குறோம். அடுப்பை பெருசாக வச்சுட்டு இப்போ நம்ம இந்த பாவக்காயும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்குறோம். அது நல்ல அந்த எண்ணெயோடு கலந்து நல்லா வதக்குறோம். இது பாருங்க, பாவக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இப்போவே சாப்பிட்ற மாதிரி இருக்காது பாவக்காய். இருந்தாலும் இன்னும் அது கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நம்ம நறுக்கி வச்சிருக்கோம் சின்ன சின்னதாக, அதையும் அதில் கொட்டுறோம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா வதக்கணும். அடுப்பை கொஞ்சம் பெருசாகவே வச்சுட்டு வதங்குங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கும். எப்பயுமே சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம காய் எல்லாத்தையும் நறுக்கி வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை பற்ற வச்சோம் அப்படின்னு கே கேட்டிங்கன்னா கேஸ் வந்து சேவ் ஆகும். இப்போ கேஸ் விற்கிற விலையில நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சமையல் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கேஸ் சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த காயை பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. நல்லா அடிவட்ட இதை வந்து நம்ம வதக்கணும். இப்போ நம்ம அதில் வந்து சில இன்க்ரீடியன்ஸில் வந்து சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் முதல்ல நம்ம அதை சேர்க்குறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளை அதில் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறோம். அடுத்தது தேவையான அளவு சால்ட் பவுடர் அதில் சேர்க்குறோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இந்த கா இந்த பொரியலுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்தா போதும். பாவக்காய் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் வந்து சால்ட் கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு அந்த கசப்பு தெரியாது. நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த கசப்பு தெரியாது. இப்போது இதில் சில்லி பவுடர், மல்லித்தூள், கொத்தமல்லி தூள் கலந்து வச்சுருக்கோம். அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் அதில் நம்ம கலக்கிறோம். இப்போது பெருங்காயத்தூளை அதில் கலக்கிறோம். பெருங்காயத்தூளையும் அதில் போட்டு நல்லா திரும்பியும் நாம் வந்து அதை வதக்கிறோம். நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த சால்ட் பவுடர், பெருங்காயத்தூள், இந்த காரப்பொடி எல்லாமே வந்து ஈவனாக இந்த காய் எல்லாத்தோடையும் சம அளவில் மிக்ஸ் ஆகும். இல்லை அப்படின்னா ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் காரமும் உப்புமா இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் லேசாக தண்ணி லேசாக தெளித்து விட்டுட்டு இதை கொஞ்சம் மூடி வச்சிருங்க. இப்போ நம்ம அதுதான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அதை வந்து காயை நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடறோம். அடுப்பை இப்போ சின்னதாக வச்சிருங்க, பெருசாக வைக்காதீங்க. மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அது இந்த காய் இன்னும் நல்லா வேகணும். ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவியிலேயே, உள்ளே இருக்கிற ஆவியிலேயே வெந்துடும். இப்போ பாருங்க, இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த மூடியை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ அந்த காய் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. சாப்பிட்ற அளவுக்கு பொறு பொறுன்னு சூப்பராக வதங்கிடுச்சு. இது வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகள் வரைக்கும் பாவக்காய்னாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படிங்கன்னா குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கிற பெரியவங்க கொஞ்சம் சுகர் பேஷண்ட்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்கள் பாவக்காய் பொரியல் செய்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு கருத்துக்களை பதிவிடுங்க. கடைசியாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரை மூடி லெமன் இதில் நம்ம வந்து பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் செமையாக இருக்கும். ஏன்னா சால்ட்டு, காரம் எல்லாம் சேர்ந்துருக்கு. அதனோட இந்த புளிப்பும் இந்த லெமனோட எசன்ஸும் அதில் நம்ம சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி சாப்பாட்டுக்கு தொட்டுன்னு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் மட்டும் இல்லாமல் வத்த குழம்பு எல்லாத்துக்கும், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். இதே போல் செய்து நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை நம்ம வீடியோக்கு கீழே தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். கண்டிப்பா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை என்றும் விரும்பி எதிர்பார்க்கிறேன். நன்றி. அடுத்த ஒரு நல்ல சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிஎஸ். நன்றி.